மதி முதலீட்டாளர்கள் தேவை. மதி முதலீடு என்றால் என்ன? தன்னம்பிக்கை பேச்சாளர்கள் அவர்கள் ஒரு வகையில் உங்களுக்கு உதவுவார்கள். எல்லா தன்னம்பிக்கை பேச்சாளர்களுடைய பேச்சும் உங்களுக்கு சென்றடையுமா, அல்லது அதில் நீங்கள் அந்த இதை எடுத்து நீங்கள் வளர்ந்துருவீங்களா தெரியாது. ஆனால் உங்களுக்கு மதி வேண்டும், அப்போ தான் நிதி கிடைக்கும். இந்த பொருளை சேர்த்தவர்கள் சேர்த்த அந்த தலைமுறையே அந்த செல்வத்தை அனுபவிக்க முடியாத அளவுக்கு அவர்களுக்கு வேறு சில நெருக்கடிகள், வேறு சில பொருளாதார பிரச்சனைகள் வந்து அந்த செல்வம் அவர்களை விட்டு அகன்றுவிடும். இதற்கு மதி காரணமா விதி காரணமா சொல்லுங்க. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, இந்த வீடியோவில் மதி முதலீட்டாளர்கள் தேவை. மதி முதலீடு என்றால் என்ன? இந்த பொருளுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலில் நீங்கள் மெம்பராக ஜாயின் பண்ணலாம். மெம்பர்ஸுக்குன்னு சில தனிப்பட்ட வீடியோக்கள், பிரத்யோக வீடியோக்கள் பதிவிடுறோம். மெம்பராக எப்படி ஜாயின் பண்ணுறது? நம்முடைய வீடியோ கீழே சிகப்பு பட்டன் இருக்கும், ஜாயின் அப்படின்னு. அந்த பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மெம்பர் ஆயிடலாம். சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கிடுங்க, நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணிக்கிடுங்க, தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள். இப்போ நம்ம கருப்பொருளுக்குள் வருவோம், இந்த வீடியோவுடைய பொருளுக்குள் வருவோம். மதி முதலீட்டாளர்கள் தேவை. மதி முதலீடு என்றால் என்ன? நம்மளுடைய மதி, அதாவது புத்தி, புத்தி முதலீடு ஆலோசனை சொல்பவர்கள். இப்போ பொருள் முதலீட்டு ஆலோசகர்கள் இருக்காங்க. நீங்கள் உங்கள் பொருளை, அதாவது உங்கள் பணத்தினை எந்த துறையில் முதலீடு செய்தால் அது பெருகும், அது உங்களுடைய எதிர்காலத்திற்கு மிக பாதுகாப்பான ஒரு பொருளாதார அம்சமாக மாறும் என்பதனை சொல்வதற்கு பொருள் முதலீட்டாளர்கள் இருக்கிறார்கள். இந்த மதி முதலீட்டாளர்கள் என்பது நான் தன்னம்பிக்கை பேச்சாளர்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்லலை. தன்னம்பிக்கை பேச்சாளர்கள் என்பது உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டுவதன் மூலமாக, நம்பிக்கை ஊட்டும் செய்திகளை வழங்குவதன் மூலமாக, அந்த வார்த்தைகளை சொல்வதன் மூலமாக உங்கள் நம்பிக்கையை பெருக்கி நீங்கள் வெற்றிக்கான வியூகங்களை வகுக்கும் பொழுது நம்பிக்கை நிறைந்திருக்க வேண்டும் என்பதற்காக சொல்பவர்கள் தான் தன்னம்பிக்கை பேச்சாளர்கள். அவர்கள் ஒரு வகையில் உங்களுக்கு உதவுவார்கள். எல்லா தன்னம்பிக்கை பேச்சாளர்களுடைய பேச்சும் உங்களுக்கு சென்றடையுமா, அல்லது அதில் நீங்கள் அந்த இதை எடுத்து நீங்கள் வளர்ந்துருவீங்களா தெரியாது. ஆனால் உங்களுக்கு மதி வேண்டும், அப்போ தான் நிதி கிடைக்கும். என்ன மதி வேணும்? அதாவது இந்த பொருள் சேர்க்கை என்ற ஒரு மதி இருக்குது இல்லையா, பொருள் சேர்வு, பொருள் சேர்க்கை. நன்றாக கவனித்து பாருங்கள். சேரும், நம்மளிடம் வந்து சேரும் செல்வங்கள் எல்லாம் நிலைத்து நம்மளிடம் நிற்பதற்கும் ஒரு புத்திசாலித்தனம் வேணும்.
இதை நல்ல கற்றறிந்த அறிஞர்கள், நல்ல முதியோர்கள் சொல்லுவாங்க, நிதி ஆலோசகர்கள் சொல்லுவாங்களான்னு தெரியாது. நீங்கள் பணம் சம்பாதிக்கிற வழியும் எதிலெல்லாம் பணம் நீங்கள் சிறிதளவு முதலீடு செய்தால் உங்களுக்கு மிக அதிகமான லாபம் தந்து உங்களுடைய பொருளாதார பாதுகாப்பினை ஏற்படுத்தும் என்று சொல்பவர்கள் இருப்பார்களே ஒழிய, வந்த பணத்தினை உங்களிடம் நிலையாக நிலைத்து வைக்க, நிலையாகன்னு நான் சொல்றது குறிப்பிட்ட காலம் வரைக்காவது உங்களுடைய வாழ்நாள் முழுக்கும் இந்த செல்வம் நிலைத்து நிற்பதற்கு உங்களுடைய மதிதான் தேவை. ஆக மதி முதலீட்டாளர்கள் தான் அதிகம் தேவை. நிதி முதலீட்டாளர்களை விட மதி முதலீட்டாளர்கள் தான் அதிகம் தேவை. ஏன்? மதிய முதலீடு செஞ்சால் தான் இதை தக்க வைக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் என்ன ஆகும்? வந்த செல்வங்கள் எப்படி சென்றது என்று செல்லாமல் உங்கள் தலைமுறைக்கே உதவாமல் போகணும். இதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. அந்த பொருளை சேர்த்தவர்கள் சேர்த்த அந்த தலைமுறையே அந்த செல்வத்தை அனுபவிக்க முடியாத அளவுக்கு அவர்களுக்கு வேறு சில நெருக்கடிகள், வேறு சில பொருளாதார பிரச்சனைகள் வந்து அந்த செல்வம் அவர்களை விட்டு அகன்று விடும். இதற்கு மதி காரணமா விதி காரணமா சொல்லுங்க? சிலர் பாருங்க, அவர்கள் நெறிமுறை தவறி கூட சம்பாதிச்சிருப்பாங்க, ஆனால் அவர்களிடம் அந்த செல்வம் நிலைத்து நிற்கும். நன்றாக யோசனை பண்ணி பாருங்க. நான் யார் பேரையும் குறிப்பிட விரும்பல. சமகாலத்தில் நீங்கள் அரசியலில் பார்க்கலாம், தொழில் துறையில் பார்க்கலாம், சாதாரண உங்கள் ஊரில் இருக்கிற ஒருத்தர் கூட நீங்கள் பார்க்கலாம். அவர் நெறி பிறழ்ந்து தான் சம்பாதித்திருப்பார். உண்மையாக எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், அவருக்கே அது தெரியும். ஆனால் அந்த செல்வம் அவரிடம் நிலைத்து நிற்கும். இதற்கு ஒரு மதி தேவை. செல்வம் சேர்ப்பதற்கு ஒரு புத்திசாலித்தனம் தேவைன்னா அதை நிலைத்து வைப்பதற்கு ஒரு மதி தேவை. அப்போ இந்த எந்த வழியில சம்பாத்தியம் பண்ணாலும் அந்த பொருள் நிலைத்து நிற்கிறது அவரிடம். அந்த செல்வம் அவரை பாதுகாக்கிறது. குறைந்தபட்சம் பொருளாதார பாதுகாப்பாக தெரிகிறது. மற்ற நிம்மதியை தந்துச்சா இல்லையா இதுல எல்லாம் நான் அதுக்குள்ளே போகல, அது ஒரு வேற சப்ஜெக்ட். அந்த அந்த அவர் சேர்த்த பொருள் அவருக்கு பொருளாதார பாதுகாப்பினையாக தந்திருக்கிறது. இந்த பொருளாதார பாதுகாப்போடு ஒருத்தர் கவலையாக இருப்பார் என்றால் அது வேறு விஷயம். இந்த நிலைத்து நிற்பதற்கும் இதே ஊரில் இதே சமகாலங்களில் நாம் சிலரை பார்த்திருப்போம். மிக கடுமையாக உழைத்து கடின உழைப்பினால் சேர்த்த செல்வம் அவர் தலைமுறைக்கு கூட அவருக்கு அதை நிலைத்து நிற்காமல் போகும் நிகழ்வுகளையும் பார்த்திருப்போம். இது என்ன, இரண்டும் எதிர் எதிர் துருவங்களாக இருக்கிறது. அவர் நெறிபுரந்து சம்பாதித்தார், அந்த செல்வம் அவருக்கு நிலைத்திருக்கிறது. அடுத்த சந்ததி கூட போய் சேருது. பாவம் சேர்த்துட்டு போனார் வச்சார், அதெல்லாம் விட்டுருங்க, செல்வம் போய் சேருது. ஆனால் இவர் மிக கடினமாக உழைத்தார், பொருள் சேர்த்தார். ஆனால் இவர் தலைமுறைக்கே இவர் அந்த செல்வத்தை இழந்து விட்டார். அப்ப இப்ப என்ன தேவை? நிதி முதலீட்டாளர்கள், நிதி ஆலோசகர்கள் என்பவர்களை விட மதி ஆலோசகர்கள் தேவை. இந்த மதி ஆலோசகர்கள் யாராக இருப்பார்கள்? உங்கள் வீட்டிலேயே இருப்பார்கள், நம் முன்னோர்கள். சிலருக்கு சிறந்த ஞானம் இருக்காது, ஆனால் அதை பற்றி ஒரு சிறிதான அவதான குறிப்பு என்று சொல்வார்கள், பாதுகாப்பு குறிப்பு.
ஒரு பாதுகாப்பு குறிப்பு அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அவருக்கு சொல்லாடல் ஏற்படுத்தி ஒரு பெரிய சொற்பொழிவு நிகழ்த்தும் அளவுக்கு ஒரு சக்தி இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவருக்கு ஒரு குறைந்தபட்ச ஒரு நுண்ணறிவு, ஒரு பாதுகாப்பு நுண்ணறிவு இருக்கும். அவர் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்வார். நாம் நிகழ்காலத்தில் வாழ்ந்தால் மட்டும்தான் அந்த வார்த்தை நமக்குள் போகும், சில கதவுகளை திறக்கும். இதுதான் நம்மளுடைய சேனலில் கடவுச்சொல் மறந்த கணினிகள், மனிதன் Pre-programmed Computers, மனிதர்களுக்கு ஜெராக்ஸ் மிஷின், நான் 3 தலைப்புகளை சொல்கிறதெல்லாம் இந்த காரணங்கள் தான். நீங்கள் நிகழ்காலத்தில் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டில் இருந்தால் மட்டும்தான் அந்த இதை அப்சர்வ் பண்ணிக்க முடியும். அதை அப்சர்வ் பண்ணுறது மூலமாக தான் வந்த நிதியை எவ்வாறு நம் தலைமுறைக்கும் நம் அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் காப்பாற்றுறீங்களோ இல்லையோ, வாழும் தலைமுறைக்காவது காப்பாற்றி வைக்கணும். அதுக்கு மதி முதலீடு நிச்சயமாக தேவை. அதுதான் பொருளாதார புத்திசாலித்தனம்னு சொல்லுவாங்க, நிதி ஆளுகை. இந்த முதலீட்டு ஆலோசகர்கள், இந்த முதலீடு ஆலோசனையாக சொல்கிறவங்க, இவங்க எல்லாருமே இந்த ஸ்டெபிலிட்டி ஆஃப் சால்வன்சின்னு இருக்கு பார்த்தீங்களா, இதை சொல்கிறதுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. அல்லது அவங்களுக்கு அதுக்கான ஒரு பெரிய பொருள் புதிந்த வார்த்தைகளால் சொல்ல மாட்டாங்க. காரணம், அவர்களுக்கு இதில் ஞான பெரிய நிபுணத்துவம் இருக்காது. அவர்கள் கடந்த காலங்களில் அவர்கள் பார்த்த வாழ்க்கையின் அடிப்படையில், வாழ்க்கை அனுபவங்களின் அடிப்படையில், அவர்கள் சந்தித்த மனிதர்களுடைய வரலாற்றின் அடிப்படையில் அவர்கள் சில நிதி ஆலோசனைகளை பெற்றிருப்பார்கள். அதை அவர்களுடைய பொருளாக்கி, அவருடைய பொருள்னா அவருடைய பொருள்வாதமாக்கி அதை உங்களுக்கு செலுத்துவாங்க, சொல்லுவாங்க, ப்ரீச்சிங் பண்ணுவாங்க. இது பெரும்பான்மையாக உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த பங்கு சந்தையில் முதலீடு செய்யுங்கள், இந்த துறையில் முதலீடு செய்யுங்கள். அதை நிர்ணயிக்கக்கூடியதில் கூட அரசியல் இருக்கு. யார் ஆட்சிக்கு வருகிறார்கள், யார் நிலையான ஆட்சி தருவார்கள், யாருக்கு அந்த நெருக்கடி இல்லாத ஒரு ஆட்சி கிடைக்கும் என்பதில் சில நிபுணத்துவமற்றவர்கள் இருப்பார்கள். அவர்கள் சொல்லும் ஆலோசனைகள் உங்களுக்கு ஒரு ஒரு தளம் அமைத்து கொடுக்கும். அதில் நீங்கள் பொருள் சேர்க்கலாம். எல்லோருக்கும் அந்த தளம் பொது தளமாக அமைந்து வாரி வழங்கி விடுமா, வாரி கொட்டிடுமா உங்களுக்கு ஆசை அப்படின்னா கேள்விக்குறிதான். ஆனால் பெரும்பான்மையாக நீங்கள் அந்த ஆலோசனை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் இதுவரைக்கும் நான் அறிந்து, நான் வீடியோக்கள் எதிலும் பார்த்த வரைக்கும் மதி முதலீட்டாளர்கள், நிதி ஆளுகை இவர்கள் மிக மிக அரிதாகவே காணப்படுகிறார்கள் அல்லது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, அந்த மதி முதலீட்டாளர்கள் என்றால் என்ன, மதி ஆலோசகர்கள் என்றால் என்ன, அவர்கள் எப்படி தம் வாழ்க்கையில் உங்கள் தலைமுறையிலேயே உங்கள் செல்வத்தை நிலைத்து நிற்பதற்கு, உங்களுக்கு சேர்ந்த செல்வத்தை, உங்களுக்கு சேர்ந்த பொருளை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு ஒரு புத்திசாலித்தனம் வேண்டும். அது என்ன? மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த காணொலிகளில் இதை குறித்து நாம் காணலாம். நன்றி, வணக்கம்.